ச்சே, வசமாக கறிக்கடை மாமா மாட்டிவார்னு நினச்சா திருப்பியும் வந்து எஸ் ஆகிட்டாரு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணு வீட்டு சைடில் பேசுறதுக்காக மாமா வரும்போது பார்த்தீங்கன்னா சரி எப்படி கை வீசிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு பழம் வாங்குறதுக்கு போகிற கேப்பில் பார்த்தீங்கன்னா முத்து மீனாவும் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டு சைடு பேசிட்டு பார்த்தீங்கன்னா வெளியேறாங்க. இப்படி தான் வந்துட்டு மாமா மிஸ் ஆயிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அப்பாடா ஒரு வேளை தப்பிச்சாரோ, அடுத்த முறையான மாட்டு வரான்னு நினச்சிட்டு இருக்க அடுத்த ஆபத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு வருது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் மீட்டிங் அங்கே போகலான்னு சொல்லிட்டு ரோஹிணி ரெடி ஆகிட்டு இருக்கிற டைமில் தான் அண்ணாமலை மீது ரெடி ஆகுறாங்க. மாமா எங்கே மாமா கிளம்புறீங்க அப்படின்னு எதிர்ச்சியாக கேட்க, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேம்மா, இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் பிரின்சிபல் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங் ஆகுது. ஏன் மாமா திடீர்னு இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் தெரியலம்மா, ஏதோ அக்கௌண்ட்ஸ் பார்க்கணுமா அதனால தான் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்பா அப்படின்னா நானும் வரேன்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா இன்னும் ஷாக்கிங் ஆகுது. என்னடா இது, ஏற்கனவே மாமா போகிறாரு எப்படிடா சமாளிக்குதுன்னு நினச்சா இந்த முத்துவும் மீனாவும் வேறு ஸ்கூலுக்கு போகிறாங்களே, என்னடா இது அப்படி யோசிச்சுட்டு இருக்க டைமில் தான் இப்போ நானும் வரேன்ப்பா, கிருஷ்ண பார்க்கறது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதுவும் இல்லாத மீனாவும் பார்க்கணும்னு சொல்கிறா, நாங்களும் வரோம்பா பார்த்து அப்படியே அவங்க பாட்டியும் பேசிட்டு வராங்க. அவங்க அம்மா எப்படியும் வருவாங்கல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு, அவங்க கிட்டமே ஒரு சில வார்த்தை பேசிட்டு வந்துடுறோம்பா அப்படின்னு சொல்ல, சரி வாங்கடான்னு சொல்லிட்டு மூணு பேருமே கிளம்புறாங்க. உடனே பதறி போன ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா வந்துட்டு, என்னடா இது உனக்கு வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, டெய்லியும் எதான ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துனே இருக்குது, எத்தனை தான் நீ சமாளிப்பு தெரியல, பேசாமல் உண்மையாக சொல்லிடுறி அப்படின்னு சொல்ல, ஏம்மா எனக்கு எல்லாமே தெரியும், நீ வாயை மூடு, நான் சொன்னா அவ்வளோதான், அதோட என் வாழ்க்கை போயிடுச்சு, கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்ல, ஏன்டி சொல்லிட்டேன்னா ஒரு முறை தான் இதாகும், இப்படி பாரு டெய்லி செத்து செத்து பொழைக்க வேண்டியதாக இருக்குது, இந்த கஷ்டம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்ல, அம்மா அதெல்லாம் எனக்கு தெரியுமா, நான் சொன்னதை மட்டும் செய், எப்படியானா கிருஷ்ண சமாதானப்படுத்தி இன்னைக்கு நீயே போய் வந்துரு, முத்துவும் மீனாவும் கண்டிப்பாக உங்ககிட்ட பேச வருவாங்க, அவங்ககிட்ட ஏதோ மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி அவங்க திருப்பி உன்னை பார்க்காத வர முடியாது பண்ண பண்ணியா, திருப்பியும் பார்த்தா அவங்க கூட டச் வச்சுக்காத, அவங்க கிட்ட பே- பேச பேச திருப்பி எனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல, அது சரிடி, ஆனால் எப்படி நான் சமாளிக்கிறது, கிறிஷ் வேற அடிக்க நிறைய கேள்வி கேட்பானே, நீ வருவுன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசையாக இருப்பான், அவங்ககிட்ட எப்படி நீ வரமாட்டேன்னு நான் சொல்கிறது அப்படின்னு சொல்ல, அம்மா ஏதோ ஒன்று ஸ்பேஸ் சமாளிமா அப்படின்னு சொல்ல, அப்படின்னு நீயே சொல்லு, நான் சொன்னால் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்ல, கிறிஷ்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. ஆனால் கிறிஷ் வந்துட்டு ரொம்ப அடம்பிடிக்கிறான், நீ வருவுன்னு சொல்லிட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி வச்சிருக்கேன், நீ இப்பயும் பார்த்தே வராம என்னை ஏமாத்துற, எப்போவுமே என் கூடவே இருக்குன்னு தானே சொன்னேன், இப்போ என்ன அடிக்கடி நீ வரவே மாட்டேற, மாதத்துக்கு ஒரு நாள் கூட வந்து பார்க்க மாட்டேற ஏம்மா அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே கேட்க, ஏய், இந்த ஒரு முறை மன்னிச்சிட்றா, நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு அர்ஜென்ட் ஒர்க் மாட்டுச்சு, அம்மா அடுத்த முறை கண்டிப்பாக உன் கூட வரேன், ஒரு நாள் ஃபுல்லாக நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரிம்மா ஆனால் என்ன மாதிரி ரொம்ப மிஸ் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமே போன வச்சிட்றான். சரின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கூட கிளம்ப, மீனாவும் ரோஹிணி பார்த்தீங்கன்னா மீனாவும் முத்துவும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா கிறிஷ் வருவான்னு வெயிட் பண்ணுற டைமில் தான் ஆட்டோவில் அவங்களும் அவங்க பாட்டியும் வராங்க. கிறிஷை பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வாடா எப்படா வந்த, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு வாடா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. ஏன் முத்து அடிக்கடி வந்து எங்களை தொல்லை பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க அம்மா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்கிறேன், ஏம்மா நான் உங்களை தொல்லை பண்ண ஒன்றும் வரலம்மா, எனக்கு கிறிஷை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுவும் இல்லாத மீனா உயிரை காப்பாற்றணும் கிறிஷ், அந்த பாசத்தில் தான் நாங்கள் அடிக்கடி பார்க்க வரோம், வேறு எந்த விஷயமும் இல்லைம்மா, ஏதாவது நாங்கள் தப்பாக பேசியிருந்தா கூட மன்னிச்சிருமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அவங்க பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா இது இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, இவங்கள போய் ரோஹிணி பறிச்சுக்கிறாளே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்ன நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.